ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எம்பி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சுவையான யம்மியான முட்டை சாதம் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? முதல்ல இன்க்ரீடியன்ஸ் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு செத்தி வச்சுருக்கேன். மசாலாவுக்கு வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், இன் பட்டை கிராம்பு, அப்புறம் ஏலக்காய் எடுத்திருக்கேன். தேவையான உப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் மூணு முட்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து நான் இப்போ செய்ய போகிற முட்டை சாதத்துக்கு ஒரு கப்பு சாதம் வந்து நான் வடித்து வச்சுருக்கேங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் மசாலா, இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி இருக்குல்ல, அதில் வந்து முதல்ல இஞ்சி பூண்டு போ போட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து ரா ஸ்மெல் இருக்கும், அதனால் அது போகணுன்றதால முதல்ல அதை போட்டு வதக்கிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் மிளகா, பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா எதிர எதிராக பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காய் எல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். கலர் மாறினதுக்கப்புறம் தான் நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். ஒழுங்காக வதங்கலைன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் கைவிடாமல் வதக்கிட்டே இருங்க. இதை வதக்குனதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கைவிடாமல் இப்படி வதக்கிட்டே இருந்திங்கன்னா மா நல்லா சுருண்டு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மசாலா போட்டுக்கிறோம். மசாலா போட்டு சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க கொஞ்ச நேரம், இல்லைனா வந்து கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இதில் வந்து தண்ணியும் ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து ட்ரையாக தானே செய்கிறோம், அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போது சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு இந்த காயில் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். அதாவது வெங்காயம் தக்காளி வதக்குறீங்களா, இதில் வந்து சாப்பாட்டுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதில் வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி இதையே வந்து ஒரு ஓரமாக வச்சு அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல முட்டை, அந்த முட்டையை வந்து ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பையும் பெப்பர் பவுடரையும் போட்டு ஸ்க்ராம்பிள் பண்ணி விட்டுக்கலாம். இந்த முட்டை பொரியல்லாம் செய்வோம்லங்க, அந்த மாதிரி இதிலேயே தனியாக செஞ்சுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து ஒன்றா ஊற்றிட்டோன்னா இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து பிடிச்சிக்கும், ஒழுங்காக நமக்கு முட்டை வந்து வறுப்பட்டு வராது. அதனால் இப்படி தனியாக செஞ்சுக்கிறோம். இப்போ முட்டைக்கு வேணுன்ற உப்பு, மிளகுத்தூள் போட்டாச்சு. இதை போட்டுட்டு முதல்ல இது வந்து எல்லா முட்டைக்கும் ஈவனாக வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் முட்டை பொரியல் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் வேகிற அளவுக்கு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, இல்லைனா எதுவும் அடி பிடிச்சிரும். கிளறிட்டு அந்த முட்டை வந்து நல்லா பொரியல் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துக்கலாம். பாருங்களேன், நல்லா வந்துருச்சா? கட்டி கட்டியாக பெருசு பெருசாக இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி குத்தி குத்தி உடச்சி விட்டுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டாலும் ஓகே. இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க.
நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் மாறிடும். இந்த மசாலா போட்டிருக்கிறது எல்லாம் முட்டையோடையும் சேர்த்து நல்லா வந்துடும். இந்த மாதிரி கலர் மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ஒரு கப் சாதம், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறுங்க. அப்போ தான் எல்லா சாப்பாட்டுக்கும் ஈவனாக அந்த மசாலா முட்டையும் சேர்ந்து கிடச்சி வரும். இல்லைன்னா சில இடத்துல மட்டும் சாப்பாடு இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகாமல் அப்படியே நின்றும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்து ஃபுல்லாக கிளறிடுங்க. கிளறிட்டு இந்த மாதிரி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து டேஸ்ட்டு முட்டை சாதமாக முட்டை பிரியாணின்ற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.